ஆனால் stalin சட்டசபையில் நிறையா உளறி இருக்கார். அதனால் அதை பற்றி நம்ம பேசித்தான் ஆகணும். அவர் பண்ண முதல் உர உளறல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவரை அவர் ஆட்சி செஞ்சார்ல, இருபத்தொன்று டு இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இது வந்து பார்ட் ஒன்னா, முதல் பகுதியாம். அதனால் இருபத்தி ஆறில் மறுபடியும் இவங்க தான் ஜெயிப்பாங்களாம். அப்போ வந்து பார்ட்டு டூ வருமா, டூ பாயிண்ட் ஜீரோ. ரஜினிகாந்துடைய எந்திரன் படம் இருக்க அந்த இதில் அவர் சொல்கிறார், இதுவரை பார்ட் ஒன் என்னுடைய ஆட்சி, ஆனால் இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தால் இரண்டாம் பகுதி, அது இதை விட கவலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும்.
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமாவில் முதல் பகுதின்னு எடுப்பாங்க, முதல் பகுதின்னு எடுப்பாங்க. அது நல்லா ஓடி வசூல் அதிகம் வந்தாதுன்னா தான் ரெண்டாவது பகுதிக்கு போவாங்க. இப்போ பாருங்கள், ஜெயிலர் முதல்ல ஜெயிலர்னு எடுத்தாங்க, அது பயங்கர வசூல். உடனே ஜெயிலர் டூ அப்படின்னு வருது. பாகுபலி முதல்ல எடுத்தாங்க, நல்லா ஓடிச்சு, வசூல், பாகுபலி டூ. அடுத்தது இந்த பொன்னியின் செல்வன் ஒரு படம், பார்ட் ஒன் நல்லா ஓடிச்சு, பார்ட் டூ. இது மாதிரி பல படங்கள், புஷ்பா ஒன் டூ, இது எல்லாம் முதல் பகுதி நல்லா ஓடிச்சு. முதல் பகுதியில் கதை நல்லா இருந்தது, அதனால் ரெண்டாம் பகுதியாக எடுத்தாங்க. முதல் பகுதியை கேவலமாகி ஒன்றும் ஓடவே இல்லைன்னு வைங்க, யாராச்சும் ரெண்டாம் பகுதின்னு எடுப்பாங்களா? முதல் பகுதி முதல் பகுதியே ஒன்றும் இல்லாமல் போச்சுன்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்திரனும் அப்படி தான். இவர் சொல்கிற டூ பாயிண்ட் ஜீரோ முதல் பகுதி நல்ல வசூல், அதனால் ரெண்டாவது எடுத்தார் டூ பாயிண்ட் ஜீரோன்னு. இப்போ stalin முதல் இன்னிங்ஸ் முதல் பகுதி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு சீனாக அந்த நாலரை வருஷத்தில் நாலு வருஷத்தில் அப்படியே மனசில் ஓட்டிப்பார், பின்பக்கம் போய் ரீவைண்ட் பண்ணி ஸ்டாலினுடைய ஃபஸ்ட்டு பார்ட் எப்படி இருந்தது அப்படின்னு பாருங்க. ஆரம்பத்திலேருந்து நிறையா முப்பதாயிரம் கோடி பையனும் மருமகனும் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பிடிஆர் ராஜினாமா செஞ்சார், அந்த காட்சி பாருங்கள், பெருமைக்குரிய காட்சியாக. அடுத்தது இந்த செந்தில் பாலாஜி டா இது வந்து நாடகம் என்னென்ன நடந்தது, வாக்கிங் போயிட்டு வந்தவர் அங்கேயே வந்து சிறுநீர் கழிச்சார். ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கருணாநிதி கத்துன மாதிரி கத்துனார். அப்புறம் தூக்கிட்டு போனால் ஓமந்தூரார் போனாங்க, அங்கேருந்து வந்து இதில் போனாங்க. அந்த சீன்லாம் மனசில் ஓட்டி பாருங்கள். காவேரி போனாங்க, என்ன ஆப்ரேஷன்னே சொல்லலை, நெஞ்சு வலின்னாங்க, என்னென்ன கதையோ கட்டினாங்க. அதுக்கப்புறம் ஆட்கொணர்வு மனுன்னு கேவலப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போனாங்க. நூற்றி ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தார். பெயிலு, திருப்பி அமைச்சர் பதவி போச்சு. இது வந்து ரசிக்கக்கூடிய காட்சியாக? யாராச்சும் ரசித்தாங்களா? பொன்முடி கேவலம் மூணு வருஷம் ஜெயில் தண்டனை அடைஞ்சார். அதுக்கப்புறமே ஒரு ஒரு மந்திரியாக்குவேன்னு சொல்லி கேவலப்பட்டு மந்திரியாக்கி அவரையும் இப்போ வந்துக்கிட்டு அசிங்கப்பட்டு வெளியில் தள்ளினார். இதெல்லாம் எவனாச்சும் ரசிப்பானா அந்த இதுவை? அதுக்கு அடுத்தது இவங்க ஆட்சியில் எங்கேயுமே இல்லாமல் குடிமகன்கள்லாம் பாடாப்பட்டு போயிட்டான். ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா. டாஸ்மாக்கில் வேலை செய்கிறவங்க கதி அதை விட மோசம். ஒரு கடைக்கு அறுபதாயிரம் ரூபா. ரசிக்கக்கூடிய காட்சியாக பாருங்கள். அதில் மந்திரி பூரா பாருங்கள். நம்ம துச்சாதனன் துரைமுருகன் பார்த்தீங்கன்னா திருப்பி விசாரிங்கிறாங்க. துச்சாதனன் துரைமுருகனை ஏற்கனவே அறுபதாயிரம் கோடி மணல் கொள்ளையில் சம்பாதிச்சிட்டாருன்னு கட்சிக்காரன் வீடியோ போட்டு தமிழ்நாடு பூரா நாறு நாறுன்னு நாறுச்சு. இப்போ அவரை திருப்பி விசாரிக்க சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்தது இவர் நம்ம பன்னீர்செல்வம், மந்திரி மந்திரி பன்னீர்செல்வம். அதுக்கடுத்தது மந்திரி ஐ பெரியசாமி திருப்பி விசாரின்ட்டாங்க. கேஎஸ்எஸ்ஆர் மந்திரி அவரும் ஊழல் எல்லாம் கேஸை முடிச்சிட்டீங்க திருப்பி விசாரின்ட்டாங்க. தங்கம் தென்னரசு திருப்பி விசாரின்ட்டாங்க. இப்படி மூடின கேஸை பூரா எல்லாத்துலேயும் நீங்கள் ஃப்ராடு பண்ணியிருக்கீங்கன்னு ஹைகோர்ட்டு ஒன்றுன்னா திறக்கிறாங்க. இதுக்கப்புறம் கள்ளச்சாராயம் உங்களுக்கு க கள்ளக்குறிச்சி எழுபத்தஞ்சி பேர் செத்து போனான், எல்லாத்தையும் தொடச்சி போட்டார் stalin. ஆக அதுவும் இது நடந்து இல்லையது. ஆக ஒரு சீனாச்சும் நல்ல சீனு நடந்ததா இவருடைய ஃபஸ்ட்டு பார்ட்டில், முதல் பகுதியில் எல்லாம் கேவலமான சீனு எல்லாத்தையும் தொடச்சி போட்டு வெக்கம் இல்லாமல் செகண்ட் பார்ட் வரப்போகிறேன், டூ பாயிண்ட் ஜீரோ வரப்போகிறேன்னா டூ பாயிண்ட் ஜீரோவில் இன்னும் என்னென்ன கேவலம் வரப்போகுதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதனால் stalin என்னமோ அவர் யாருக்குமே ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி தன்னைத்தானே பாராட்டுகிறாரு. அடுத்து சொல்கிறாரு என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க இவர் இவங்க அப்பா அவர் சொல்லுவாராம், உழைப்பின் சின்னம் பாராம். இப்போ பார்த்துருந்தா சாதனையின் சின்னம் பாராம்.
என்னோட அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையை ஒரே சொல்ல குறிப்பிடுற மாதிரி தலைவர் கலைஞர் அவர்கள் stalin என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னார். அவர் இன்னைக்கு நம்மோடு இருந்திருந்தா stalin என்றால் சாதனை, சாதனை, சாதனைன்னு நெஞ்சு நிமித்தி கம்பீரமா சொல்லியிருப்பார்.
இவங்க அப்பா என்றைக்கு உழைப்பின் சின்னம்னு சொன்னார். இவர் சின்ன பிள்ளையில் இருக்கும்போது அவரே எழுதியிருக்காரு, உங்களில் ஒருவனில் டீ வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னார். அண்ணாதுரை இவங்கெல்லாம் இருக்கும்போது சைக்கிளில் போய் டீ வாங்கிட்டு அதில் கொஞ்சம் காசு அப்படியே மொங்காம் போட்டேன்னு சொன்னார். ஆக மொங்காம் போடுறது அவருக்கு சின்ன வயசுலேருந்தே வந்திருக்கு. ஐம்பது ஐம்பது பைசா ஒரு ரூபாயிலே மொங்காம் போட்டார். இப்போ என்ன லட்சக்கணக்கான கோடி ஆயிரக்கணக்கான கோடியை மொங்காம் போட்டுக்கிட்டு இருக்கார். இவங்க அப்பா இதில் எப்படி சாதனையாளர்னு சொல்லுவார்? இவங்க அப்பாவே சாதனை பண்ணலை, அப்புறம் இவர் எங்கே போய் சாதனை கழிச்சார், எந்த இதை பண்ணார், பார்ட் டூவில் என்னத்தை சொல்ல போகிறாரு? அதனால் உழைப்புன்னு சொன்னோன்னு இவர் சொன்னது வந்து எங்களுக்கெல்லாம் தெரியல, நான் அப்போ இருந்தே பார்க்குறேன். இவருக்கு மேயராக இருக்கும்போதெல்லாம் சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பார் வீட்டில், அங்கே எங்கேயும் போக மாட்டார். அங்கே இளைஞரணி தலைவரும்பாங்க, செயலாளரும்பாங்க, ஒரு வேலையும் பண்ண மாட்டார். எல்லாமே அவங்க அப்பா பார்த்துக்குருவார். ஒரு மேடையில் ஒழுங்காக பேச தெரியாது. அறிக்கை விடுறது கூட கீழே இருக்கிறவங்க எழுதி கொடுக்கணும். இன்றைக்கி ப படிக்கிறதே பார்த்து படிக்கிறாரு. இது க கூட்டலில் இது இது வருது, இடிக்குது, பெருக்கல்ல இடிக்குது, எல்லாமே. இந்த லட்சணத்தில் இவரை போய் சாதனையாளர்னு என்ன சாதனை செஞ்சுட்டாருன்னு சொல்கிறாங்க சொல்லுவாங்கங்கிறது எனக்கு புரியலை. அதுக்கடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையை பற்றி சொல்கிறாரு. என்னுடைய ஆட்சியில் காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறதுன்னாரு.
எந்தவித அழுத்தங்களுக்கும் உள்ளாகாமல் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதிலும் நீதியை நிலைநாட்டுவதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது ரொம்ப பேருக்கு உங்களுக்கு தெரியாது. காவல்துறை பற்றி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கும்போதே காவல்துறையின் ஈரல் கட்டு விட்டதுன்னாரு. அப்போ ஜெயலலிதா சொன்னாங்க, நீ தானே முதலமைச்சர், உங்கள் உங்களுடைய நேரடி